ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நமக்கு சிக்கன் ஒயிட் குருமா எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் ஒயிட் சிக்கன் குருமா தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை நம்ம இன்றைக்கி ஒயிட் குருமா தான் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, மீடியம் சைஸாக நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கழுகி எடுத்து வச்சிருக்கேன். இந்த சிக்கன் பண்ணுறதுக்கு மெயினாக தேங்காய் பால் தான் தேவை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது கால் கப்பு தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால். இது இருக்கு பார்த்தீங்களா? நான் கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக மொதல் அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு பால் வடிகட்டிட்டு ரெண்டாவது ரெண்டாவது தேங்காய் பால் எடுக்கும் பார்த்தீங்களா? அதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை மாற்றி வச்சுக்கோங்க. இந்த குருமாக்கு தேவை இதான் மெயினான இன்க்ரீடியன்ஸு. இது மாற்றி வச்சுக்கோங்க. குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் நம்ம மெயினாக சேர்க்கறது தேங்காய் பால் சேர்க்கறதுனால தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் இதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது கேரளா ஸ்பெஷலு. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அஞ்சாறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொடியாக கட் பண்ண ஒரு துண்டு இஞ்சி உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே பதினஞ்சு பச்சை மிளகா. நான் ரொம்ப காரமாக வேணும் அப்படின்றதுக்காக நான் காந்தாரி மிளகா எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா? சூரியகாந்தி மிளகான்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த மிளகா எடுத்திருக்கேன். கப்பல் மிளகா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருக்கும். நம்ம இது கூட மிளகும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்து பண்ண போகிறோம். அதனால இந்த பச்சை மிளகா எவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு இப்படி சேர்க்க பிடிக்கலன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் இஞ்சியும் சேர்த்துட்டு அது கூடவே பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. கலர் எதுவும் மாற தேவையில்ல. சாஃப்டாக வெங்காயம் வதங்கினாவே நமக்கு போதும். இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சிருக்கோம்ல சிக்கனை, அதை உள்ள சேர்த்துக்கோங்க. சிக்கனை உள்ள சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்தால பார்த்தீங்களா, அதை கூட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமலே சிக்கனை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, சிக்கனு லைட்டாக வெந்தாவே ஒரு வெள்ளை கலர்ல இருக்கும் சிக்கனு. இப்போ பெரிய சைஸ் கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கா, உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்ன கட் பண்ணி சேர்த்துனாலும் பிரச்சனை இல்லை, உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ இந்த ஸ்டேஜில் அதை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் பால்லே சிக்கனும் உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்து வர மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சிக்கன் உருளைக்கிழங்கு கூட சேர்ந்து வேகும்போது கரெக்டாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, சிக்கனை தேங்காய் பாலோட நல்லா வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நம்ம நாம சேர்த்த உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நாம சேர்த்த உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து உடச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் உடச்சிங்கனாவே குழம்பு நல்லா கெட்டியாயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எடுத்துட்டு இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த சிக்கன் பீஸு கேரட்டை மட்டும் தள்ளிக்கோங்க. இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு தள்ளினீங்கன்னா சீக்கிரமாக கீழே விழுந்துரும், ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை இது மாதிரி லைட்டாக இது மாதிரி உடச்சி விட்டிங்கனாவே போதும். இல்லைன்னா நீங்கள் வெளில எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட இதுதான் நல்லது. இந்த மாதிரி இருந்தால் நல்லா கெட்டியாகி வரும் குழம்பு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா குருமா நல்லா கெட்டியாகி வரும். இது நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு உடச்சி சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா ஒரு பாத்திரத்தில், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், நான் ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கிறேன், மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை சேர்த்துட்டு கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக சூடாகினா மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாகி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி இறக்கிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு வானல் வச்சுருக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து தேங்காய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்து பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். எனக்கு நெய்யை விட தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க முந்திரி பருப்பை. முந்திரி பருப்பு பாருங்க, இப்போ நல்லா செவந்து எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. இப்போ பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்கில், இது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பக்கத்துல இருந்து கலந்து கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு நல்லா கோல்டன் கலர் வரும். நல்லா வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர்ல ஆக்கிக்கோங்க. கோல்டன் கலர் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நல்லா வெந்த வெங்காயம் நல்லா நல்லா கோல்டன் கலர்ல இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் குருமாவில் நம்ம தாளிச்சதை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்தோம்ல முந்திரி பருப்பு உள்ள சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, கம்ம கம்மனு வாசனையோட இந்த சிக்கன் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவு நீங்கள் அந்த ஒரு குருமாவை மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டா, அப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.